சங்கமம் படத்தின் நடிகை விந்தியாவிற்கு கை கொடுத்த ஜெயலலிதா அம்மா. நடிகர் ரகுமான் கதாநாயகனாக நடித்த சங்கமம் திரைப்படத்தின் மூலம் தன்னுடைய பதினேழு வயதில் ஹீரோயினாக அறிமுகமானவர் விந்தியா. இவர் நடிகையாக மட்டுமில்லாமல் அதிமுக கட்சியில் இணைந்து மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவுக்காக பல தேர்தல்களில் பிரச்சாரம் செய்துள்ளார். சங்கமம் படத்தில் ரகுமான், விந்தியா, மணிவண்ணன், விஜயகுமார், ஸ்ரீவித்யா, வடிவேலு, ராதாரவி என பலர் நடித்திருந்தனர். இப்படத்திற்கு ஏ ஆர் ரகுமான் இசையமைத்திருந்தார். அவரின் இசையில் அந்த படத்தில் இடம்பெற்ற அனைத்து பாடல்களும் இன்றைக்கும் அனைவருக்கும் பிடித்த பாடலாகவே உள்ளது. அந்த படத்தின் வெற்றியை தொடர்ந்து நடிகை விந்தியாவிற்கு அடுத்தடுத்த படத்தில் நடிக்கும் வாய்ப்பு வந்தது. இவர் நடிகை என்பதையும் தாண்டி மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவுக்காக பல தேர்தல்களில் பிரச்சாரம் செய்துள்ளார். நான் சினிமாவில் நடிக்க வேண்டும் என்று பெரிதாக ஆசைப்படவில்லை. அம்மா சொன்னார்கள், அதற்காக நடித்தேன். நான் சங்கமம் படத்திற்காக முதன் முதலில் வாங்கிய சம்பளம் ஒரு லட்சம் ரூபாய். அதை என் அம்மாவிடம்தான் கொடுத்தேன். அதன் பிறகு அடுத்தடுத்த படத்தில் நடித்தேன். இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு என் வாழ்க்கையில் மிகப்பெரிய சரிவு வந்தது. வாழ்க்கையிலேயே ரொம்ப மோசமான கருப்பு நாட்கள் என்று அந்த நாட்களை சொல்லலாம். ரொம்ப குண்டாகி விட்டேன். இதனால் இனிமே நமக்கு வாழ்க்கை இல்லை. பதினேழு வயதிலேயே சினிமாவில் வந்ததால் படிப்பும் இல்லை. அப்போதுதான் அரசியலுக்கு வந்தேன். ஆனால் எனக்கு பேச தெரியாது. மற்ற நடிகைகளைப் போல நானும் இரண்டு விரல்களை காட்டி பிரச்சாரம் செய்து கொண்டிருந்தேன். அப்போதுதான் ஜெயலலிதா அம்மா என்னை அழைத்து பேசி என்னால் எல்லாம் செய்ய முடியும் என்று தன்னம்பிக்கை கொடுத்தார்கள். இதனால் என் அம்மாவிற்கு மேல நான் அவர்களை உயிராக பார்க்கிறேன் என்று கூறியுள்ளார்.